பாகிஸ்தானை எச்சரித்த Modi, விரைவில் அடுத்த Surgical Strike. சில நாட்களுக்கு முன் 1999ஆம் வருடம் நடந்த கார்கில் போரின் 25வது ஆண்டு நினைவு தினமான விஜய் திவாஸ் நிகழ்ச்சியில் பிரதமர் பேசினார். இந்த நாளில் கார்கில் போர் நினைவிடத்தில் போரில் வீர மரணமடைந்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார். இந்த உரையின்போது பிரதமர் நரேந்திர Modi, ஜம்மு காஷ்மீரில் Pakistan ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் செய்யும் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறி கடுமையாக எச்சரித்தார். ஜம்மு பகுதியில் அதிகரித்து வரும் தீவிரவாத தாக்குதல்களின் பின்னணியில் இந்த கருத்துகள் வந்துள்ளன. இங்கு பிரதமர் கூறுகையில், Pakistan கடந்த காலத்தில் மேற்கொண்ட அனைத்து மோசமான முயற்சிகளிலும் தோல்வியடைந்துள்ளது. ஆனால் Pakistan வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. பயங்கரவாதிகளை ஆதரிப்பதன் மூலம் பயங்கரவாதத்தின் எஜமானர்கள் எனது குரலை நேரடியாக கேட்கக்கூடிய இடத்திலிருந்து நான் பேசுகிறேன். இந்த பயங்கரவாத ஆதரவாளர்களுக்கு அவர்களின் மோசமான நோக்கங்கள் ஒருபோதும் வெற்றியடையாது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். நமது வீரர்கள் பயங்கரவாதத்தை முழு பலத்துடன் நசுக்குவார்கள். எதிரிகளுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் Modi கர்ஜித்தார். கார்கில் போரில் இமயமலையின் உச்சியிலிருந்து இந்திய ராணுவத்தின் சாகசங்களை பிரதமர் Modi நினைவு கூர்ந்தார். பிரதமர் பேசுகையில், இந்தியா அமைதியை விரும்புகிறது, ஆனால் எதிரி அதன் இரட்டை முகத்தை காட்டியது. இறுதியாக பொய் தோற்கடிக்கப்பட்டது. கார்கில் போரின் வெற்றி நமது தேசத்தின் மீதான நமது அர்ப்பணிப்பையும் நமது துணிச்சலான படைகளின் வீரத்தையும் காட்டுகிறது. கடுமையான சவாலாக திகழ்ந்த இந்த போரிலும் எங்கள் படைகள் வெற்றிகரமாக நடவடிக்கையை மேற்கொண்டன என்று பிரதமர் Modi ராணுவத்தை பெருமையாக கூறினார். ஜம்மு மற்றும் காஷ்மீரின் வளர்ச்சியை தடுக்கும் ஒவ்வொரு சவாலையும் இந்தியா முறியடிக்கும் என்று பிரதமர் உறுதியளித்து, சமீபத்தில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் Pakistan ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகளை கடுமையாக எச்சரித்தார். 2016ஆம் ஆண்டு உரி பகுதியில் நடைபெற்ற தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் எல்லை கடந்து சென்று இந்திய ராணுவம் Surgical Strike செய்து பயங்கரவாதிகளை வீழ்த்தியது. அதேபோல் 2019ஆம் ஆண்டு நடந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்திய விமானப்படை பாகிஸ்தானுக்கு உள்ளே நுழைந்து வான்வெளி தாக்குதல்களை செய்து Pakistan ஆதரவில் இயங்கி வந்த பயங்கரவாதிகளை வீழ்த்தியது. பிரதமரின் இந்த எச்சரிக்கைக்கு பிறகு மற்றொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பலர் எதிர்பார்த்து வருகின்றனர்.